இன்னைக்கு ஒரு story பற்றி பார்ப்போம். என்ன ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா, ஓஷோவோடது தான். ஓஷோ story போடுங்க போடுங்கன்னு சொல்லி என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர் கேட்டுட்டு இருந்தீங்க. அதனால் சரி, இதில் வந்து என்ன ஓஷோ ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு சின்ன story தான் சொல்ல போகிறேன். மரணத்தை பற்றிய நம்மளுடைய எண்ணங்கள் என்னன்றதை பற்றி ஓஷோ எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்கன்னு ஒரு கதை மூலயமா உங்களுக்கு நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்ன மரணம் வந்து எப்படி நமக்கு வரப்போகுதுன்னு தெரிஞ்சு வராதுன்ற இல்லை, மரணம் நமக்கு வரப்போகுதுன்னு தெரிஞ்சு தான் நம்ம வந்து இத்தனை ஆட்டங்களும் பாட்டங்களும் யாரையும் மதிக்காமையோ நிறைய விஷயங்களை வந்து எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். மரணம் வந்து நமக்கு நிச்சயிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான், கண்டிப்பாக நமக்கு உண்டு. அப்படி இருக்க சொல்லவே நம்ம வந்து இவ்வளோ வந்து என்ன சொல்கிறது, நிறைய மரியாதை இல்லாமல் நிறைய விஷயங்களை நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம், இல்லைன்னு சொல்லவே முடியாது. அதுக்கு ஒரு சின்ன கதை, இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு அரசர் இருந்தாராம் ஒரு நாட்டில். அந்த அரசருக்கு வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தாராம். தூங்கிட்டு இருக்க சொல்ல சடனாக வந்து ஒரு கனவு வந்துதான் நைட்டு. அந்த கனவுல வந்து ஒரு இருட்டு உருவம், ஒரு கருப்பு உருவம் வந்து அவருக்கு வந்து அவரை தட்டி எழுப்பிச்சான். எழுப்பிட்டு நான் உனக்கு ஒன்று சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிச்சான். என்னன்னு சொல்லுங்க என்னன்னு அவர் கேட்குறாரு. கனவுல நடக்குது இது. கேட்டுட்டு இருக்க சொல்ல அதுக்கு வந்து அந்த இருட்டு உருவம் சொல்லிச்சான், நீ வந்து சாக போற, நான் வந்து சாவை யாருக்கும் முன்னாடியே நான் சொல்றது இல்லை, எப்பயுமே வந்து சொல்ல மாட்டோம். பட் ஆனால் நான் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு இப்போ வந்து சாவை முன்கூட்டியே சொல்கிறேன்னா உனக்கு நிறைய பொறுப்பு இருக்குது, நீ ஒரு அரசனாக இருக்க, உனக்கு கொஞ்சம் பொறுப்பு இருக்குது, அதனால நான் உனக்கு வந்து இப்போவே சொல்கிறேன், நீ வந்து இறக்க போகிற, நாளைக்கு சாயந்தரம், நாளைக்கு நீ இறக்க போகிற, நாளைக்கு சாயந்தரம் வந்து ஒரு இடத்துக்கு நான் சொல்கிற இடத்துக்கு நீ வந்தீன்னா அந்த நான் சொல்கிற இடத்துல நீ இறக்க போகிற அப்படின்னு சொல்லுவோம். எந்த இடம்னு சொல்லாமல் அந்த கருப்பு உருவம் மறைஞ்சு போயிடுச்சு. இந்த அரசருக்கோ வந்து சடனாக கனவு கலைஞ்சிருச்சு. திருப்பி எழுந்துட்டு திருப்பி வந்து அவர் அந்த தூங்கத்துக்கு போக பயப்படுறாரு. தூங்கினா கனவு வந்துருமோ, அந்த கருப்பு உருவம் வந்துருமோன்னு பயந்துட்டு இங்க என்ன பண்றாரு, அந்த ஊர்ல இருந்த அரசர்கள் எல்லாரையும், ஜோசியக்காரர்கள், அதான் எல்லா ஜோசியம், நாடி ஜோசியம், கிளி ஜோசியம், எல்லா ஜோசியக்காரங்களையும் கூப்பிட்டு நைட்டோட நைட்டா வந்து உட்கார வச்சு, இந்த மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்துச்சு, நான் சாக போறேன் நாளைக்குன்னு சொன்னாங்க, இப்போ என்ன நான் எனக்கு வந்து என்ன பண்றதுன்னு தெரியல, இது என்னன்னு சொல்லி கணிச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டா அவங்களுக்கும் ஒன்றும் புரியல. ஒருத்தர் ஒருத்தர் அவங்களே சண்டை தான் போட்டுக்கிறாங்களாம். அவங்களுக்குள்ள சண்டைகள் தான் வந்துட்டு இருக்கு. ஆனா அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கல. இதை பார்த்துட்டு இருந்த ஒருத்தர் வந்து ஒரு அரசரை பார்த்துட்டு இருந்தவர் வந்து ஒரு பெரியவர் வந்து சொல்லியிருக்காரு, நான் வந்து உன்னை சின்ன வயசுல இருந்து பாக்குறேன், நான் ஒன்று சொல்றேன், அதை நீ செய்றியா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். சொல்லுங்க, என்ன சொல்லுங்கன்னா, நீ என்ன பண்ற, உன்னோட குதிரைகள் வச்சிருக்கிற அந்த இதுக்கு போயிட்டு நல்ல குதிரையா உனக்கு தேர்ந்தெடுத்துக்கோ, தேர்ந்தெடுத்து அந்த குதிரையில நீ பயணம் பண்ணு, அந்த குதிரை எவ்வளோ தூரம் போகுதோ அந்த இடத்துல போய் நீ நின்றுடு, அது எங்கே போய் நிற்கிதோ அந்த இடத்துல நீ இறங்கிடு அப்படின்னு சொல்லுவாராம். அது அப்புறம் பார்க்கலாம், அப்போ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொன்னாராம். ஓகே, நீங்கள் சொல்கிற மாதிரியே சொல்கிறேன், இவங்கெல்லாம் யாரும் ஒன்றும் சரிப்பட்டு வர மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த குதிரையில பயணம் பண்ணான். அந்த குதிரை ரொம்ப வேகமாக அது பாட்டுன்னு போயிட்டே இருக்கு. போயிட்டே இருந்துட்டு ஒரு சோலை வனத்துல போய் அது நின்றுடுச்சு. நின்ன உடனே என்ன பண்ணாரு, அப்பா ரொம்ப சந்தோஷம், நீ எங்க எங்க காட்டுல இருக்க எங்கேயா நிறுத்துறியோன்னு நான் ரொம்ப பயந்தேன், ஒரு நல்ல ஒரு சோலைவனத்துல தான் என்னை எடுத்துட்டு வந்து நிறுத்தியிருக்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு குதிரைக்கு வந்து நன்றி சொன்னாராம் அரசர். நன்றி சொல்லிட்டு இப்படி திரும்பினா நம்ம திரும்ப சொல்ல தோள்பட்டையில வந்து ஒரு கை பட்டு பட்டுன்னு அடிச்ச மாதிரி இருந்ததாம். திரும்பி பார்த்தா அந்த கருப்பு உருவம் இருந்ததாம். கருப்பு உருவம் இருந்தோன்னு பயந்துட்டாராம் அரசர். பயந்துட்டு குதிரைக்கு எதுக்கு நன்றி சொல்ற, நீ வர வேண்டிய இடத்துக்கு தான் கரெக்டா வந்து சேர்ந்திருக்க, நீ இங்கதான் சாக போற, அந்த இடத்துக்கு தான் நீ கரெக்டா வந்திருக்க அப்படின்னு சொல்லிச்சான் அந்த கருப்பு உருவம். அப்புறம் அந்த முடிவு எடுக்கப்பட்டு அவர் இறந்து போயிட்டார் அரசர். இது வந்து என்ன தெரியுதுன்னா, மரணம்னு ஒண்ணு நிச்சயிக்கப்பட்டு விட்டுச்சுன்னா அது என்னைக்கும் நிச்சயிக்கப்பட்ட ஒரு விஷயம். அது வந்து நீ எங்க ஓடி ஒளிஞ்சாலும் உன்னை துரத்திட்டு வந்து அது கொல்லதான் போகுது. அதனால மரணம் பற்றின ஒரு புரிதல் வந்துடணும். ஏன்னா இப்போ வந்து நம்மளே கூட வந்து நான் சொல்றேன் இல்லை, எனக்கே கூட வந்து ஏதாவது நடந்துருமோ ஏதாவது நடந்துருமோன்னு ஒரு பெரிய பயம் எல்லா இடத்துலையும் எப்பயுமே இருக்கும். இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். பட் இது நடக்கும், இதுதான் இப்படிதான் நம்மளோட விதி எழுதப்பட்டிருக்கு, இன்னைக்கு இல்லை என்னைக்கோ எழுதப்பட்டது அப்படின்ற ஒரு புரிதல் அப்படின்னு வந்துச்சுன்னா மனசுல நமக்கு வந்து அதனோட மரணத்தை பற்ற ஒரு பயமே நமக்கு இல்லாத போயிடும். மரணம் ஒண்ணு இல்லை, மரணம் இருக்கிறது, மரணம் வரும்னு நமக்கு இந்த தேதியில நமக்கு மரணம் வரும்னு நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்மளால நிம்மதியா வாழ முடியாது. அப்படி தெரிஞ்சு இருந்தா கூட நம்ம வந்து நல்லதா நடந்துக்க போறது இல்லை யார்கிட்டயுமே, அது வேற விஷயம். ஏன்னா மரணம்னு ஒண்ணு இருக்கிற நிச்சயிக்கப்பட்ட ஒரு விஷயம் இருக்கு, நம்மளாம் வாழ போறது இல்லைன்னு தெரிஞ்சே வந்து நம்ம பண்ற அட்டுழியங்களை நிறைய விஷயங்கள் வந்து யாரையும் மதிக்கிறது இல்லை. ஒரு இந்த காசுன்ற ஒரு பணத்தினால வந்து நிறைய பேரை இழிவாகவும் நிறைய பேரை அசிங்கப்படுத்திட்டும் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லவே முடியாது நிறைய பேர். அதனால யாரும் வந்து மரணத்தை பத்தி ரொம்ப பயப்படாதீங்க, ரொம்ப ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கோங்க, வந்தா சந்தோஷமா ஹாப்பியா போயிடணுன்ற மாதிரி. இதுதான் ஓஷோவோட கதையில அவர் சொன்ன விஷயம். இது உங்க கூட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். இது நான் சொல்றேன் இல்லை, எனக்கே வந்து ஆக்சுவலா எனக்கே பயம்தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் இந்த கதைகள்லாம் நான் படிக்க படிக்க கேட்க கேட்க எனக்கே தோணுது, கரெக்டு தானே, என்ன நமக்கு இந்த டேட்ல இந்த டைம்ல இந்த இடத்துல நமக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எதையுமே மாத்திட முடியாது, அது எது நடந்து தானே தீரும். இன்றைக்கு அடுத்த நொடி வந்து ஒவ்வொரு நொடியும் நம்ம மரணத்தை நோக்கி தான் பயணிச்சுட்டு இருக்கிறோம், அதான் உண்மை. இப்போ வந்து இந்த நொடி அடுத்த நொடி இந்த நொடி முடிஞ்சு போச்சு, நம்ம மரணத்தை நோக்கி அடுத்த நொடியை போயிட்டு இருக்கோம். எல்லாமே நம்ம கடக்கிற ஒவ்வொரு நொடியும் மரணத்தை நோக்கி தான் பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம். அதை தான் சொல்ல வந்தேன். இந்த story உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இந்த மாதிரி ஸ்டோரிஸ் கண்டினியூ பண்ணணும், நிறைய இல்லத்தரசிகளை பற்றியும் பேசணும்னு நினைக்கிறேன். பேசுவேன் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நாளாக நாளாக, ஏன்னா எனக்கு சமையல் பண்ணி போர் அடிச்சிச்சு, அதனால. ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதை பற்றி நான் ஏதாவது மாற்றி சொல்கிறேன்னா ஏதாவதுன்றதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.